வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல பார்க்க போறது நாங்கள் கோவாயை பயன்படுத்தி எப்படி ஒரு காலை சாப்பாடு செய்யணும்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: சீஸ், உப்பு, மிளகுத்தூள், கோவா, எண்ணெய், பால், முட்டை. முதல்ல நாங்கள் இந்த கோவாயை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப நான் வந்து வெட்டாமல் இதுல தான் துருவி எடுத்துக்கொள்ள போறேன். நாங்கள் இப்படியே வச்சு தேய்ச்சமா இருந்தா எங்களுக்கு சின்னனா கொட்டும். பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுவேன். இப்படி வரும் எங்களுக்கு துருவி எடுக்க. நாங்கள் இப்படி சின்னனா துருவி எடுத்துக்கொள்ளுவோம்.
வீடியோல பார்க்கவே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு சின்னனா இதுல நாங்கள் சீவி எடுத்தது வந்திருக்கண்டு. இப்ப இதை வந்து நாங்கள் ரெண்டு மூணு தண்ணீர் நல்லா அலசி கழுவி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் நல்ல வடிவா கோவாவை அரிஞ்செடுத்துட்டோம். இப்ப இதுக்குள்ள வந்து நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, நான் பெரை தட்டி ஒரு தேக்கரண்டி அப்படி உப்பு போட்டுக்கொள்றேன். உப்பை போட்டுட்டு நாங்கள் பாலை விட்டுக்கொள்ளுவோம். அதோட நான் மிளகுத்தூள் போட்டுக்கொள்ள போறேன். மிளகுத்தூள் பாத்தீங்கன்னா கா தேக்கரண்டி அப்படி மிளகுத்தூள் போட்டிருக்கேன். போட்டு கலந்து விட்டுக்கொள்ளுவேன். முட்டையை உடைச்சு ஊற்றி கொள்ளுவேன். நல்லா அடிச்செடுத்துக் கொள்ளுவோம். இதுக்குள்ள இந்த கோவாயை நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம்.
இப்போ இதுக்குள்ள சீசையும் போட்டுக்கொள்ளுவோம். சீசையும் கலந்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம், இந்த கோவாயோட கலக்கக்கூடிய மாதிரி. இப்ப பாருங்க, நாங்கள் நல்லா கலந்துட்டோம். இனி எப்படி இந்த அடுப்புல வச்சு செய்ய போறோம்னு நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். அடுப்பை ஆன் பண்ணி கொள்ளுவோம். நல்லா சூடாகிட்டது. நான் இப்ப நல்லெண்ணெய் விட்டு கொள்ள போறேன். பாருங்க, ஒரு கொஞ்சமா நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டு இந்த சட்டி ஃபுல்லா நிரப்பி விட்டு கொள்ளுவேன். பாருங்க, விட்டுட்டு இப்ப நாங்கள் கலந்து வச்சிருந்த முட்டை கோவா எல்லாம் போட்டு கலந்த கலவை இருக்குதானே, இந்த கலவையை இதுக்குள்ள இப்ப அள்ளி விட்டு கொள்ளுவேன். விட்டு சமனா கலந்து விட்டு கொள்ளுவோம். கலந்து விட்டு இதால மூடிக்கொள்ளுவோம். அப்ப எங்களுக்கு இந்த கோவா வந்து அந்த முட்டையில அவிஞ்சு கொள்ளும். இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் இப்படி சாதுவா சைட்டால மெல்லமா கிளறி விட்டுக் கொள்வோம். விட்டு போட்டு இப்படி ஒரு ட்ரேயால இப்படியே நாங்கள் கவிட்டுட்டு இதை நாங்கள் கவிட்டு கொள்வோம். பாருங்க, உங்களுக்கு இப்படி வந்துட்டுது. இனி நாங்கள் இதை அப்படியே சட்டியில இப்படியே கவிட்டுட்டு நாங்கள் இதை மெல்லமா தட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்படியே தட்டிட்டு இப்படியே நாங்கள் அமர்த்தி விட்டுட்டு இதை மூடி விட்டு அவிய விட்டுக் கொள்ளுவோம். இப்ப பாருங்க, எங்களுக்கு ரெடி ஆகிட்டு வந்துட்டது. நாங்கள் இனி இதை பிளேட்ல மாத்தி கொள்ளுவோம். பாத்தீங்கன்னா எங்களுக்கு இப்படி ரெடி ஆகிட்டது. ஒரு துடைச்சி போட்டு எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். ஏன்னா இங்க எரிஞ்சிருக்கிறபடியா இந்த எரிஞ்சதெல்லாம் ஒட்டி கொள்ளும். ஆனபடியா நல்ல வடிவா இருக்கா இப்படியே துடைச்சி விட்டு கொள்ளுவோம். துடைச்சி விட்டுட்டு நான் கொஞ்சமா நல்லெண்ணெய் விட்டு கொள்ள போறேன். பாருங்க, விட்டு இந்த சட்டிக்குள்ள இந்த எண்ணெயை பரப்பி விட்டு கொள்ளுவேன். விட்டுட்டு நாங்கள் கலந்து வச்சிருந்த கலவையை இதுக்கு விட்டு கொள்ளுவோம்.
சமனா பரவி விட்டு மூடி அவிய விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, எங்களுக்கு இப்படி நல்லா ரெடியாகி வந்திருக்குது. நாங்கள் இதை இப்ப பிரட்டி விட்டுக் கொள்ளுவோம்.
இதே மாதிரி எல்லாத்தையும் செய்து எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் இதை இரவு சாப்பாடு அல்லது காலை சாப்பாடா செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். கோவாவை நாங்கள் சாப்பாட்டில் சேர்க்கிறதால ஏற்படுற நன்மைகள் என்று பார்த்தீங்கன்னா, முதுமை தோற்றத்தை இல்லாம செய்து எங்களோட சருமத்தை எப்பயும் இளமையா வச்சிருக்க உதவும், மலச்சிக்கலை தவிர்க்கும், நார்ச்சத்து அதிகம் உள்ளதால செரிமானத்தை தூண்டி எங்களோட மலச்சிக்கலை தடுக்கிறதுக்கு உதவும், வயிற்று வலி வீக்கங்களை குறைக்கும், நீரிழிவு மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கும். சாப்பாட்டுல சேர்த்து கொண்டு வந்தா உடல் எடை குறையும். குறைந்த கலோரி கொண்டது, ஆனால் நார்ச்சத்து வந்து அதிக அளவா இருக்கிறபடியா உடல் எடையை குறைக்கும். பல்வேறு வடிவங்கள்ல நாங்கள் இதை சாப்பாட்டுல சேர்த்து கொள்ளலாம் இந்த கோவாயை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.